என் பேர் எஸ் சோமசுந்தரம். என்னோடய குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி இன் அக்ரிகல்ச்சர். எனக்கு என்னென்ன முன்னால் ஒரு டியூனிங் ஃபோர்க் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது குறைஞ்சி. ரெண்டாவது, when you ஒரு சாதாரணமாக பேசுகிறத கேட்கும்போது நம்மளும் சாதாரணமாயிரும். ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம். இல்லாட்டா என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, என்ன பேச போகிறாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, ஜஸ்ட் லைக் that. வந்தால் பேசுனா, யார் ஸ்ட்ரேஞ்சர் வந்தாலும் பேசினாலும் நான் பதில் சொல்லுவேன். மற்றவங்கள ரொம்ப தொந்தரவு பண்ணாமல் மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம இருக்கிற மாதிரி இந்த இது ஹெல்ப் பண்ணுது. Not only for hearing but also for society. இல்லாட்டா நம்ம பேசுகிறவங்களுக்கு சங்கடம், அவங்க பேசுகிறது சத்தமாக பேச முடியாது. இது அப்படி இல்லை, அவங்க நார்மலாக இருக்கலாம், நம்மளும் normal. Some thirty years back அப்போ மெட்ராஸுக்கு போகணும் ஹியரிங் எய்டு வாங்குறது, சர்வீஸ் பண்ணுறது. இப்போ மதுரையிலே அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. காலையில் எழுந்திரிச்சு இதை மாட்டிக்கிட்டா எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வச்சுருந்துட்டு அப்புறமா அதை கழட்டி வச்சிடலாம். தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரத்தில் இந்த ஹியரிங் எய்டு வச்சு, அதனால் I feel comfort இன் ஃபோனை அட்டன் பண்ணுறதுக்கோ யாராவது ஸ்ட்ரேஞ்சர் வந்தால் பேசுகிறதுக்கோ சிரமம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் என்னால் ருட்டீனாக ஒர்க் பண்ண முடியும். I am using aid for the thirty years. இப்போ எயிட்டியா ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டி அந்த மாதிரி இதில் க ஹியரிங் பண்ணணும். அது not it is call head noise. One in lakh will have that disease. I am one in lakh, லட்சத்தில் ஒரு ஆள். எனக்கு அந்த காதில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண குறைஞ்சி.
இப்போ கண்ணுக்கு எப்படி கண்ணாடி போடுறோம், கண்ணாடி போட்டால் படிக்க முடியுது, கண்ணாடி கழட்டினா அப்புறம் படிக்க முடியாது. இது மாதிரி ஹியரிங் ப்ராப்ளம் இருந்து ஹியரிங் வச்சுக்கிட்டோம்னா, எய்டு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ எய்டு நிறைய இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. முன்னால் இவ்வளோ வெரைட்டிஸ் கிடையாது. பாக்கெட் மாடல் ஒன்று தான் இருக்கும் மதுரையில். அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பிஹைண்ட் the year model அது இதெல்லாம் வாங்கணும்னா மெட்ராஸ் போகணும். இப்போ மதுரையிலே இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, satisfied customer is the best advertisement. ஒரு போர்டு வாங்கிச்சுவாங்கன்னா ஃபோட்டோ எடுக்கணும்னா டிவி காமி, satisfied consumer, we are all satisfied consumer repeatedly coming to the Sounds Good. எதனால? Because of our satisfaction with the service and other facilities.